உடையரெனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. ஒருவர் செல்வமுடையவர் என்று சொன்னால் அது ஊக்கமுடைமையே ஆகும். அந்த ஒரு ஊக்கம் இல்லாதவர் செல்வங்களை பெற்றிருந்தாலும் அவர் அந்த செல்வத்திற்கு உரியவராக மாட்டார். ஊக்கம் என்பது ஒருவருக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அந்த ஒரு ஊக்கம் இருப்பதால் தான் என்னுடைய காணொலி பதிவிற்கு பார்வையாளர்கள் வரவில்லை என்றாலும் தொடர்ந்து ஊக்கத்துடன் என்னுடைய கதைகளை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஒரு நாள் அதற்கான பார்வையாளர்களும் அங்கீகாரமும் கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்பிக்கையாக ஊக்கத்துடனும் கதைகளை எழுதி கொண்டிருக்கின்றேன். சோழ நாட்டின் பொற்காலம். இந்த கதையில அப்படி என்னதாங்க இருக்குது? பொன்னியின் செல்வனில் கூறப்படாத சில முக்கிய செய்திகளை இந்த கதை மூலமாக நீங்கள் அறிய முடியும். ஆமாங்க, திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் கல்வெட்டை மையமாக கொண்டே இக்கதை முற்றிலும் நகர்கிறது. பொன்னியின் செல்வனில் ஆதித்த கரிகாலன் இறக்கும் பொழுது ராஜராஜ சோழன் ஒரு பெரிய மாவீரராக இருக்கிறார். அவர்களின் தாய் தந்தை முன் தன்னுடைய அரியணையை தன்னுடைய சின்ன தந்தைக்கு விட்டு கொடுக்கிறார். ஆனால் இந்த கோவில் கல்வெட்டில் கூறியது வேறொன்று. தன்னுடைய கணவனான சுந்தர சோழன் இறக்கும் பொழுது தானும் உடன்கட்டை ஏறும் பொழுது இந்த கல்வெட்டில் குறிப்பிடுகிறார், என்னுடைய தலைமகனை நான் பிரிந்து விட்டேன், அதாவது ஆதித்த கரிகாலனை நான் பிரிந்து விட்டேன். இளைய வயதில் ஒரு பெண்ணும் பால்குடி மறவா ஒரு குழந்தையும் இருக்கின்றார் என்று கூறப்பட்டுள்ளது. அப்படி பார்த்தால் குந்தவை இளைய வயதில் இருக்கின்றார், ராஜராஜ சோழன் சிறு குழந்தையாக இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி ராஜராஜ சோழனால் தன்னுடைய அரியணையை சின்ன தந்தையான மதுராந்தகருக்கு விட்டு கொடுத்திருக்க முடியும்? அதேபோல் பாண்டிய நாட்டு ஆபத்து உதவிகள் ஆதித்த கரிகாலனை கொன்றதாக குறிப்பு உள்ளது. அந்நேரத்தில் சிறந்த மாவீரனாக திகழ்ந்தது ஆதித்த கரிகாலன் தான். அவனையே கொன்று விட்டார்கள். அதன் பிறகு ஆட்சி செய்ய யாரும் கிடையாது. அப்பொழுது பாண்டியர்கள் தானே ஆட்சி செய்திருக்க வேண்டும். ஏன் உத்தம சோழன் ஆட்சி செய்தார்? இவை அனைத்திற்கும் பதில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கதை மூலமாக கிடைக்கும்.